ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, youth face whitening cream பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து மேட் இன் துபாய்ங்க. இது துபாயில் தான் தயாரிக்கப்படுது. இதோட விலை எப்படி பார்த்தீங்கன்னா 599ங்க. இது வந்து இந்த க்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா 3 மந்த் வரைக்கும் வரும். இந்த க்ரீம் வந்து நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிலே இருக்குங்க. இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக க்ரீம் எடுத்து நல்லா ஜென்டலாக மசாஜ் கொடுத்துட்டு காலையிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிடணுங்க. இது வந்து இந்த க்ரீம் போட்டு நம்ம வெயிலெல்லாம் போகக்கூடாது. அதனால் நைட் மட்டும்தான் இது யூஸ் பண்ணணும். இது ஒரு நைட் க்ரீம் தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீம் வந்து நான் இது வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஹெர்பல் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. வேறு எதுவுமே எப்படின்னு டீட்டெயிலாக இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே கொடுக்கலங்க. இது ஹெர்பல் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 7 டேஸில் வந்து நம்ம ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ஒயிட்னிங் ஆயிரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அது உண்மைதாங்க. யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபேஸ் வந்து நல்லா ஒயிட்னிங் ஆகும். நம்ம ஃபேஸில் வந்து பருக்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிக்மெண்டேஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸில் கண்ணுக்கு கீழே, வாய்க்கு கீழேலாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலரில் இருக்கும், பிளாக்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த க்ரீமை யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ஈவன் டோனாக எல்லா கலரும் போய் நல்லா சூப்பராக இருக்கும். ஃபேஸில் உள்ள பருக்கள் வந்து கரும்புள்ளிகள் எல்லாமே போயிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேஸு நல்ல ஒரு ஈவன் டோனாக ரொம்ப லுக்காக ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீம் வந்து நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணி ஆரம்பிச்சிங்கன்னா யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு விட்டிங்கன்னா ஃபேஸ் வந்து டார்க்காக வாய்ப்பு ஜாஸ்தியாகவே இருக்குங்க. அதனால் யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் யோசிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் எப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ் பண்ணால் ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சைட் எஃபெக்ட் அந்த இது மட்டும்தாங்க, பிளாக் ஆகிறது மட்டும்தான். இது வந்து 2 இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பிரி ஆகாமல் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ரெகுலராக யூஸ் பண்ணுறதை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை விடுறதா இருந்தால் கண்டிப்பாக ஃபேஸ் டார்க் ஆகுங்க. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.